Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் எங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்தாலும் நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை, எங்கள் கிருஷ்ணன் குணமானால் போதும் என நேசிக்கும் பக்தர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி. ஸ்ரீ கிருஷ்ணனை தரிசிக்க மகரிஷிகளும் பக்தர்களும் துவாரகை வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர் ஒரு சின்ன நாடகத்தை அரங்கேற்றினார். தலைவலியால் அவதிப்பட்டார். மருத்துவர்கள் வரிசையாக வந்து மருந்துகள் கொடுத்தாலும் அவர் தலைவலி போகவில்லை. நாரதர் தலைமையில் ருக்மணி, பாமா சென்று இந்த தலைவலிக்கு மருந்து என்னவென்று சொல்லுங்கள், கொண்டு வந்து தருகிறோம் என்று கேட்டனர். என் மீது உண்மையான பக்தியுள்ள பக்தனின் பாதத்துளிதான் மருந்து. அந்த பாதத்தூசியை எடுத்து வந்து என் நெற்றியில் தடவினால் என் தலைவலி போய்விடும் என்றார் கண்ணன். இதை கேட்ட அவர்கள் திகைத்தனர். அவர்களின் பாதத்துளியை பகவான் மீது தடவி அந்த பாவத்தை சுமக்க அவர்கள் தயாராக இல்லை. கிருஷ்ணன் உடனே பிருந்தாவனம் சென்று கோபியர்களிடம் கேள் என்றார். நாரதர் பிருந்தாவனம் சென்று கிருஷ்ணனுக்கு வந்துள்ள பிணியையும் அதற்கான மருந்தையும் கோபியர்களிடம் சொன்னார். உடனே அவர்கள், எங்களில் சிறந்த பக்தை யாரென்று சோதிக்க நேரமில்லை என்று கூறிக்கொண்டே கீழே ஒரு துணியை விரித்து எல்லா பெண்களின் பாதத்தின் தூளி அந்த துணியில் படுமாறு ஒவ்வொருவரும் நடந்து சென்றார்கள். மேலும் கிருஷ்ணன் குணமானால் போதும், எங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்தாலும் நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை என்று பாத துளிகளின் மூட்டையை கட்டி நாரதரிடம் கொடுத்தனர். நாரதர் உடனே துவாரகை வந்து கிருஷ்ணனிடம் நடந்ததெல்லாம் கூறி பாதத்துளியின் மூட்டையை காட்டினார். கிருஷ்ணன் மூட்டையை பிரித்து பிருந்தாவன பெண்களின் கால் தூசியை தனது நெற்றியில் பூசிக்கொண்டார். கிருஷ்ணனுக்கு தலைவலி பறந்துவிட்டது. இரண்டு விஷயங்கள் முக்கியமாக இதிலிருந்து தெரிகிறது. ஒன்று, பகவான் பக்தர்களை எந்த அளவு நேசிக்கிறான் என்பதும், இன்னொன்று அவன் திருவடிகளை தாங்கிய பக்தனின் திருவடியின் மகிமை எந்த அளவு உயர்ந்தது என்றும். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.